ஜானகி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தனா வந்து என்ன ஆச்சு கதிர், ஆளையே காணுமே, எவ்வளோ நேரம் தான் நீ வந்து கடை கடைன்னு சொல்லி வேலை பார்த்துக்கிட்டே இருப்ப அப்படின்னோடனே, பின்ன நமக்காக வந்து நிறைய வேலை செஞ்சு பண்ணாதானே உன்னை வந்து நல்லபடியாக பார்த்துக்க முடியும். உன் அப்பா அளவுக்கு இல்லைனாலும் அட்லீஸ்ட் இப்போயாவது கொஞ்சம் அளவுக்கு நிம்மதியாக இருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறப்ப பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு தனா தடுமாறுறாங்க. உடனே வந்து தாங்கி பிடிக்கிறாங்க இந்த பக்கம் கதிர். கதிர் க கரெக்டாக தனாவை பிடிச்சோன்னே இந்த பக்கம் செயின் வந்து மாட்டிக்குது. உடனே செயின் சரி சரி செயினை கொஞ்சம் வந்து அவுத்து விடு அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ என்னாலாம் முடியாது, நீ வேணால் கட்டிக்க அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே ஜானகி வந்து வீட்டில் தனாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, வா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப சீனுவை வந்து நானும் வரேன், ஏன்னா எனக்கும் வந்து தனா கதிரை பார்க்கணும் போல தான் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து நம்ம வீட்டில் இல்லாமல் அவங்க வீட்டில் தனியாக இருந்து கஷ்டப்படுறாங்களா, நம்ம சொந்த பந்தம் யாருமே இல்லைன்னு நினச்சிடக்கூடாதுல்லன்னு சீனு சொன்னோன்னே, சீனு உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, அத்தை என்ன இப்படி பேசுகிறீங்க, தனா கவலைப்படாதீங்க, கூடி சீக்கிரம் வந்து தனாவை எப்படியாவது நம்ம வீட்டுக்கு வந்து நான் அழைச்சிட்டு வராமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே கரெக்டாக வந்து சரி வாங்க போகலாம் நேரமாச்சு அப்படின்னு கரெக்டாக இந்த பக்கம் மூணு பேரும் வந்து சேர்ந்து கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் ஆட்டோவில். அந்த சமயம் பார்த்தா கதிர் கரெக்டாக வந்து வெளியில் வந்துடுறாங்க. இந்த பக்கம் கடைக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிருக்கு இல்லாத நேரமாக பார்த்து கரெக்டாக இங்கே உள்ளே வந்துடுறாங்க. நம்ம கார்த்திக் வந்து எப்படியோ எங்கே அங்கேருந்து தப்பிச்சு வந்துடுறாங்கன்னே சொல்லிடலாம். அவர் இருந்த இடத்துலேருந்து வந்துட்டு தனாவை பிடிச்சி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன நீ வந்து கதிர் கூட சந்தோஷமாக சேர்ந்து வரலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, அதெல்லாம் வந்து நான் இந்த விட மாட்டான் இந்த பசுபதியோட வந்து பையன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் டக்குன்னு வந்து இந்த பக்கம் ஜானகி வந்து கதிர் எல்லாருமே சீனு எல்லாரும் ஒன்றா வந்துட்டு கதவை தட்டுறாங்க. பார்த்தா கதவை வந்து திறக்க முடியல. என்னாச்சு, தனா வந்து ஏதோ கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தா கதிர் வந்து கரெக்டாக ஜன்னல் வழியாக பார்த்துடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் பார்த்தோன்னே ஏ கார்த்திக் உள்ளே இருக்கான், அவன் முதல்ல எப்படியாவது நம்ம கதவை திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீனு கதிர் ரெண்டு பேரும் சேர்ந்து கதவை வந்து டக்குன்னு உடச்சி உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்த சமயத்தில் அது கரெக்டாக தனாவும் வந்து இருக்கிற கட்டையை வச்சு இந்த பக்கம் கார்த்திக்கை அடிக்கிறாங்க. அடித்த உடனே வந்து எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு இந்த பக்கம் வேகமாக தப்பிச்சு ஓடிடுறாங்கன்னே சொல்லிடலாம். அப்படியும் சீனு விடாமல் வந்து துரத்துறாங்க இந்த பக்கம் கார்த்திக்கை. அந்த சமயத்தில் கரெக்டாக செவுரு ஏறி குதிச்சு ஒரு மரம் இருக்குது, மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சதுனால இந்த பக்கம் வந்து சீனுவால் வந்து தேடி கண்டுபிடிக்க முடியல. சரி வாங்க நம்ம முதல்லையே போய் வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி மாயா வந்து கூப்பிட்டோன்னே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து அம்மா தோளில் சாஞ்சிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இவனால் எனக்கு எப்போவுமே தொந்தரவு தாம்மா, எப்போதாம்மா எனக்கு வந்து விடிவு காலம் வரும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி விடு எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பெரியம்மா வாங்க முதல்ல எல்லாரும் நம்ம எல்லாரும் போய் அங்கே வந்து அவன் இல்லைங்கிற விஷயத்த வந்து எல்லோரும் முன்னாடி வந்து நிரூபிச்சாகணும் அந்த கார்த்திக்கு. அப்படி நிரூபித்தா மட்டும்தான் இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணுறாங்க, அந்த சூழ்ச்சியை முறியடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போய் அதிகாரிங்க எல்லாரையும் பார்த்துட்டு இந்த பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தான், அவன் எப்படி வெளியே வந்திருக்க முடியும், அவன் தப்பிச்சிட்டான்னு நான் நினைக்கிறேன், தயவு செஞ்சு அங்கே வந்து உள்ள செல்லில் இருக்கானா இல்லையாங்கிறத பார்த்துட்டு இங்கே அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோடனே, இவ்வளோ தானம்மா, ஏய் போய் முதல்ல அந்த கார்த்திகை வந்து அழைச்சிட்டு வா, நான் உங்களை பார்க்கணும். எதுக்கு சார் திடீர்னு கேட்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, நான் சொல்கிறத நீ செய்யணுமா இல்லை நீ சொல்கிறத நான் கேட்கணுமா, முதல்ல போ அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவர் தான் வந்து கார்த்திகை சத்தம் இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் அனுப்பி விட்டுருக்காங்க, இப்போ கார்த்திக் வேற காணுமே அப்படின்னு சொல்லி அவர் பதட்டத்தோடு இருக்கார். அந்த சமயத்தில் பார்த்தா சத்தம் இல்லாமல் இந்த பக்கம் வந்து கரெக்டாக உள்ளே வந்துடுறாப்புல. உள்ளே வந்ததுக்கப்புறமா கார்த்திகை வந்து அப்படியே அழைச்சிட்டு எல்லோரும் முன்னாடி வந்தோன்னே பார்த்து ஆடி போய் நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். நம்ம சீனு, மாயா, கதிர் எல்லாருமே, ஜானகி என்ன ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கேன், நீ எப்படிடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லி மாயா வந்து கேட்டோன்னே, நான் ஆரம்பத்துலேருந்து இங்கே தான் இருக்கேன், நீ தான் என்னை பிடிச்சி கொடுத்துட்டியேம்மா, அதுக்கப்புறம் நான் எப்படி உங்கள் வீட்டுக்கு வர முடியும், சும்மா தேவையில்லாமல் இவங்க என் மேலே பழி போடுறாங்க சார், அப்போ நான் இங்கேருந்து வெளில போயிட்டு வர்ற அளவுக்கு அவ்வளோ வந்து இந்த பக்கம் பாதுகாப்பு இல்லையாமையா இருக்குது, என்ன சார் நீங்களும் பார்த்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அவன் சொல்கிறதும் கரெக்டு தாம்மா, அப்படி இருக்குது, நீங்கள் பார்த்தது வேறு ஆளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கதிர் வந்து அதெல்லாம் கிடையாது சார், இவன் தான் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சரி சரி இதுக்கே இப்படி சொன்னால் எப்படி, ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன், கூடி சீக்கிரம் வந்து தனாவோட வந்து விஷயம் எல்லாத்தையும் வந்து ரகுராமுக்கு தெரிய வச்சது மட்டும் இல்லாமல் ஊரறிய எல்லாருக்கும் வந்து நிரூபித்து காட்டுறேன், அதை எல்லாரும் வந்து பார்க்க போகிறாங்க, அப்படி பார்த்தா ரகுராமே வந்து அவன் தன்னோட பொண்ணு நினச்சி வந்து தலை குனிஞ்சு நிற்பான், அதுக்கு பார்க்கறதுக்காக நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன், எப்படியும் நான் கூடி சீக்கிரம் என் அத்தை மூலமாக வெளியில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகிட்ட இந்த விஷயத்தை சொன்னோன்னே ஜானகி கோவப்பட்டு என்ன பண்ணலான்னு நான் யோசிக்கிறதோட முடிச்சிருக்காங்க.